Kamarajar ஐயா தினமும் போகும்போது வைரவன்கிட்ட, எனக்கு இன்னைக்கு சாப்பாடு வேண்டாம், நான் வரமாட்டேன்னு சொல்லுவாங்க. அல்லது எனக்கு சாப்பாடு வச்சு வை, நான் வந்துடுவேன்னே அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனால் அன்னைக்கு மதியம் சாப்பாடு வைக்க சொல்லிட்டு போன Kamarajar ஐயாவால் வேற ஒரு இடத்துல சாப்பிட வேண்டியதுனால வர முடியல. சாப்பாடு மீதம் இருக்குது. அப்போ வீட்டுக்குள்ளே வந்த உடனே Kamarajar ஐயா வைரவன்கிட்ட, வைரவா, அந்த சாப்பாட்டை பழையது போட்டுருன்னே, காலையில் நான் அதை சாப்பிட்டுட்டு என் வேலைக்கு வேகமாக கிளம்பி போயிடுவேன்னே அப்படின்னு சொல்ல, சரியான்னு வைரவன் சொல்கிறார். Kamarajar ஐயா என்ன நினச்சாரோ தெரியல, அந்த சாப்பாடை பக்கத்தில் இருக்க ஒரு நாய்க்கு வச்சார். அப்போ வைரவன் ஆர்வமாக கேட்குறார் Kamarajar ஐயாட்ட, ஐயா, நம்ம ஏன் ஒரு நாய் வளர்க்கக்கூடாது? ஒரு நாய் வளர்த்தா வீட்டுக்கு காவலும் ஆச்சு, நமக்கு ஒரு துணையும் ஆச்சு, நம்ம நாய் வளர்க்கலாமான்னு கேட்க Kamarajar ஐயா சொன்ன விஷயம், வைரவா, நீ சொன்னது ரொம்ப நல்ல விஷயம்னே, நாயை வளர்த்தா நம்ம தெருவுக்கே காவலாக நிற்கும்னே, நாம் சாப்பிட்ற சாப்பாட்டில் கொஞ்சமோ அல்லது மிச்சமோ வச்சா போதும்னே. ஆனால் நீ திருப்பி ரிவர்ஸில் யோசிச்சு பாரு, நாம் மக்களுக்கு பணிகள் செய்கிறதுக்காக இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறோம். இந்த நாய்க்கு வைக்கிற சாப்பாடு ரொம்ப பெரிய விஷயம் இல்லைனாலும் ஏதோ கொஞ்சம் மிச்சம் பண்ணோன்னா ஏதாவது ஒரு ஏழை பாலைக்கு கொடுத்து உதவலாம்னே. அந்த ஒரு நல்ல எண்ணத்தினால தான் நான் நாய் வளர்க்கலை. மற்றபடி நாய் வளர்க்கக்கூடாதுன்னு இல்லை வைரவா, நாய் வளர்க்குறது எனக்கும் ரொம்ப பிடிக்கும்னே. ஆனால் அதில் 2 பிள்ளைகளை படிக்க வைக்கலாம், ஏதாவது ஒரு ஏழை பாலைக்கு உதவி பண்ணலாமேங்கிற ஒரு நோக்கத்தினால தான் அந்த ஆசையை நான் மறந்துட்டேன் வைரவா அப்படின்னு சொன்னாங்க Kamarajar ஐயா. வைரவனுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த நாயில் கூட ஒரு மிச்சம் பண்ணால் ஒரு மக்களுக்கு உதவி செய்ய முடியும்னு நினச்ச இந்த மாதிரியான ஒரு தலைவர் கூட இருக்கிறத நினச்சி வைரவன் ரொம்ப பெருமைப்பட்டார். Kamarajar ஐயாவோட எண்ணத்தை பாருங்களேன், மக்களுக்கு உதவி, மக்களுக்கு உதவி, மக்களுக்கு உதவி, இதை மட்டும்தாங்க நினச்சார். 10 ஆண்டுகால பொற்கால ஆட்சி கொடுத்தார். இன்னைக்கு வரைக்கும் நம்ம பெருமையாக பேசிகிட்டு இருக்கோம்னா அதுக்கு பின்னாடி இருந்தது அவரோட நல்ல எண்ணம் மட்டும்தாங்க.